இலங்கை போக்குவரத்து சபை உரிய நேர அட்டவணையை பின்பற்றாமையாலேயே கெரண்டி எல்ல பகுதியில் அண்மையில் இருபதற்கும் மேற்பட்டவர்களின் உயிரை காவு கொண்ட பேருந்து விபத்து இடம்பெற்றதாக தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த விபத்திற்கு அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கெரண்டி எல்லையில் விபத்துக்குள்ளான அரசு பேருந்து அனுமதிக்கப்பட்ட நேர அட்டவணைக்கு உட்பட்ட பேருந்து சேவை இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு ஒழுங்கற்ற முறையில் சேவையை முன்னெடுக்க தீர்மானித்தமைக்கான பொறுப்பினை இலங்கை போக்குவரத்து சபை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பல இடங்களில் அரசு பேருந்துகள் உரிய நேர அட்டவணைக்கு அமைய சேவையில் ஈடுபடுத்தப்படுவது இல்லை. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு உயர் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் ஊடாகவே அனைத்து பயணிகள் பேருந்து சேவைகளின் நேர அட்டவணை தயாரிக்கப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறு இடம்பெறுவது இல்லை என்ற குற்றச்சாட்டையும் கெமுனு விஜயரத்ன முன்வைத்துள்ளார்.